ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்தித்து அற்புதமான குபேர நாள், குபேர நேர சோடசக்கலை ஆனி அமாவாசை சோடசக்கலை குபேர சூட்சம நேரத்துல வருது. அந்த நேரத்துல நீங்க நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செஞ்சா சத்தியமா நிச்சயமா குபேரோட அருளால் தனவரவு பணவரவு பெருகியே தீரும். பண ஆகர்ஷண வசிய சோடசக்கலை பூஜையாக உங்களுக்கு பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, சோடசக்கலை 16 லட்சுமிகளும் டிரினிட்டி என்கின்ற திருமூர்த்தி கடவுளின் வாயிலாக இந்த பூலோகத்தில் யார் யார் என்னென்ன செய்கிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய அத்தனையும் அப்படியே நடக்க வேண்டும், ததாசு என்று ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த அமாவாசையானது செவ்வாய்க்கிழமை மாலை தொடங்கி புதன்கிழமை மாலை முடிகிறது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போது என்றால் புதன்கிழமை மாலை சரியாக 4 மணி முதல் 6 மணி. புதன்கிழமையில 4 மணி முதல் 6 மணி அப்படிங்கிறது அற்புதமான தெய்வீகமான குபேர முகூர்த்த நேரம் என்று சொல்வோம். அந்த நேரத்துல இயல்பாகவே குபேரரை வழிபட்டாவே நமக்கு தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். அதோட சோடசக்கலைனா most powerful money manifestation day and time. So நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பச்சை பயிரை ஒரு தட்டு நிறைய போட்டுக்கோங்க. அதற்கு சென்டரில் ஒரு அகல் விளக்கு, முடிஞ்சதுன்னா நம்ம டிவைன் சென்டரில் வாங்கக்கூடிய அந்த பச்சை நிற அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றிக்கங்க. அதற்கு அப்புறம் நேரடியாகவே ஒரு பண தேவை, 1 லட்சம் வேணும், 2 லட்சம் வேணும். என்னோட தேவையாக நான் 11 லட்சம் ரூபாயை பதிவு செய்கிறேன். ஏன்னா மலேசியாவில் ஒரு கான்ஃபரன்ஸ் பண்ணுறோம், அதற்கு பெரிய அளவில் தொகை தேவைப்படுது. இறைவன் அதற்கு தருவார். அதற்கு ஒரு 11 லட்சம் ரூபாயை தயார் பண்ணி வைக்கிறோம். அதை என்னோட வேண்டுதலாக வைக்கிறேன். வச்சாச்சு, நீங்களும் வையுங்க. எவ்வளோ வைக்க போறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நான் அன்னைக்கு சிறப்பு பிரார்த்தனை வச்சிருக்கேன், உங்களுக்கு பண்ணுறேன். அடுத்தது நீங்கள் வச்சதுக்கு அப்புறம் அதை ஒரு பிரியாணி இலையில எழுதி வச்சுட்டு ஒரு பணத்தாள் எடுத்துக்கங்க. ஒரு 100 ரூபாயோ ஒரு 200 ரூபாயோ ஒரு பணத்தாளை எடுத்து 4 புறமும் புனுகு தடவி சென்டர்ல உங்க பேரோட முதல் எழுத்து புனுகுலியே எழுதணும், பேனால் எழுதக்கூடாது. புனுகுலியே எழுதி வைங்க. அதாவது ஸ்டார் ஆனதுன்னா எஸ் அப்படிங்கிறத புனுகுல எழுதி அதையும் அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு அந்த விளக்கையே நீங்க சோடசலட்சுமியாக குபேரலட்சுமியாக மனதார நினைத்துட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. அதற்கு அப்புறம் ஓம் எச்சாய குபேராய நமோ நமக, ஓம் எச்சாய குபேராய நமோ நமக என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்க 111 முறை சொல்லிட்டு அந்த பணத்தால அடுத்த நாள்ல நீங்க ஏதோ ஒரு சுப செலவோ தானமோ அல்லது யாருக்காவது உணவு வாங்கித்தாங்க, ஏதாவது கோயில் உண்டியல்ல போடுங்க. அந்த விளக்குக்கு கீழ இருக்கக்கூடிய பச்சை பயிரை பூஜை முடிஞ்ச உடனே வடக்கு திசை தான் குபேர திசை, அங்க தூவி விடுங்க. அதற்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து அந்த பிரியாணி இலையை எரிச்சிடுங்க. நைட்டு படுக்க போகும்போது ஒரு காசு எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில வச்சு மஞ்சள் தேய்ச்சி நான் வேண்டியது எனக்கு சோடசலட்சுமி தரும்னதை வேண்டி அதை கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வைத்து விடுங்கள். இந்த நாள்ல பூஜை முடிஞ்ச உடனே துளசி செடிக்கு போய் கொஞ்சோண்டு மஞ்சளை தண்ணீர்லயோ பன்னீர்லயோ கலந்து துளசிக்கு ஊற்றி துளசி அம்மாவையும் வேண்டிக்கங்க. வேண்டினீங்கன்னா மகாலட்சுமி பூஜையா மாறிடும், குபேரலட்சுமி பூஜையா மாறிடும், சோடச லட்சுமியோட ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சோடச லட்சுமியோட விருட்சம் துளசி. ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். நானும் செய்ய இருக்கின்ற, நீங்களும் செய்யுங்க. முடிஞ்சா இந்த முறை நேரடி ஒளிபரப்புல சோடசக்கலையை நான் பதிவு செய்கிறேன். ஸோ கண்டிப்பா செய்யுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும், நல்லது நடக்கட்டும். சோடசலட்சுமி சோடசக்கலை நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படுத்த வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.